ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, வெகு நேரமாகவே இந்த வராகி அம்மா உனக்கான பரிசை கைகளில் ஏந்தி கொண்டு உனக்காகவே காத்திருக்கேன் தெரியுமா? ஏன்னா நல்ல எண்ணத்தோட நல்ல குணத்தோட நீ செஞ்ச நன்மைகள் இப்போது அதிகமாக இருப்பதாலும் உன் கர்ம வினைகள் முடிஞ்சு போயிட்டதாலும் தான் உன் வாழ்க்கைக்கான முதல் பரிசை கொடுக்க வந்திருக்கேன். முதல் பரிசுன்றாலே எல்லாருக்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்சு இருக்கும் அல்லவா? அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையை சந்தோஷமா மாத்துற அளவுக்கு எல்லாவற்றையும் செய்து தர வந்துட்டேன். கடல் அளவுக்கு நீ பெருசா எனக்கு எல்லாமே பெருசா கிடைக்கணும்னு பேராசையோட என்கிட்ட எதையும் கேட்கல. உன் வாழ்க்கைக்கு அடிப்படையான அர்த்தமுள்ள அழகான விஷயங்களை தானே கேட்டாய். அதனால தான் உன் மனசுக்கு திருப்தி அடையும் விதமாக உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். உன் ஆசைகள் மிகவும் எளிமையானது. அதற்கேற்றார் போல உனக்கான அனைத்தையும் நான் கொடுக்க போறேன். செல்வ செழிப்பையும் கோடி கோடியா சொத்து சுகத்தையும் நீ என்கிட்ட கேட்கல. உன் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமா சிரிப்பு சத்தத்தோட இருக்கணும்னு தான் என்கிட்ட கேட்ட. அந்த அளவுக்கு எளிமையாக வாழ நினைக்கிற உன்னுடைய பக்திக்கும் உன் வாழ்க்கைக்கும் ஏற்ற நல்ல விஷயங்களை இந்த வராகி அம்மா தரப்போறேன். கண்டிப்பா உன் கனவை நனவாக்கி உன் ஆசையை நிறைவேற்றி உன் வீட்டில் நிம்மதி நிலச்சி இருக்கும்படி இந்த வராகி அம்மா செய்வேன் என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கையில அமைதி பெருகும், உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்படியும் மன நிறைவும் நிம்மதியும் உண்டாகும்படியும் இந்த வராகி அம்மா என் அருளால உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு தரப்போறேன். உன் மன அமைதிதான் உன் வாழ்க்கைக்கான பெரிய வெற்றியாக இருக்கும் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில அடுத்தடுத்த அற்புதங்கள் கடல் அலை போல வந்துகிட்டே இருக்க போகுது. இத்தனை நாளா நீ எவ்வளவோ துயரங்களை சந்திச்ச போதும் நம்பிக்கை இழக்காம என்னையே நம்பி வணங்கி கொண்டிருந்ததின் பலனாக தான் இப்போது உனக்கு பரிசு கொடுக்க வந்திருக்கேன். உன் நம்பிக்கைக்கு ஏற்றால் போல உன் வாழ்க்கையவே புதுசாக மலரச் செய்வேன் என் செல்லமே. ஏற்கனவே என் அருளை உனக்கு அள்ளி கொடுக்க நான் தயாரா இருக்கும்போது உன்னுடைய செயல்களும் சிறப்பாக சேர்ந்ததின் பலனாக இப்போ உன் வாழ்க்கையில நீ வெற்றியை பெறப்போற. தினமும் நீ என்னிடம் மனசார வேண்டி கேட்ட அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். நீண்ட நெடிய காத்திருப்புக்கு பிறகு என் அருளின் மூலமாக இப்போது உன் வாழ்க்கையே மாறப்போகுது. உன் கனவுகளிலும் நான் வந்து என் அருளை உணர்த்துவேன் என் செல்லமே.
இனிமே உன் வாழ்க்கை ஒளி நிறைஞ்சதாக இருக்க போது. என் ஆசீர்வாதமும் உனக்கு நிழலாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிக்கும். நீ எப்படி மகிழ்ச்சியோடு இப்போது இருக்கிறாயோ அதே போல எப்போது மகிழ்ச்சியோட மன நிம்மதியோட மனநிறைவோட சந்தோஷமாக வாழும்படி செய்வதற்காகவே இந்த வராகி அம்மா உனக்கு பரிசு கொடுக்க வந்திருக்கேன். என் அன்பு பிள்ளையான உன்னையும் உன் மனதையும் மகிழ்வித்து உன் வீட்டில் வந்து நான் உக்காந்து உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவேன். என்னை நம்பு என் தங்கமே. நான் சொல்றது எல்லாமே சத்தியமான உண்மையான வார்த்தைகள் தான். நீ எத்தனை நாளா மனசுல ஒரு விஷயத்தை நினைச்சு பயந்துகிட்டே இருந்தேன்னு எனக்கு தெரியும். அது அத்தனைக்கு முடிவு வரும் விதமாக தான் இப்போது உன் பயம் எனும் சங்கிலியை உடைத்தெறிந்து உனக்கான நல்லதை நடத்த வந்திருக்கேன். என் கைகளால நானே உனக்கு இருக்கும் பிரச்சனை பயங்கிற சங்கிலியை அறுத்து விடுவிக்க வந்துட்டேன் செல்லமே. இனி எல்லா நாளும் உன் மனசுல அமைதி மட்டுமே இருக்கும்படி நான் செய்ய போறேன். நீ உண்மையா மனசார என்னை கூப்பிட்டதால தான் இப்போ நான் உன் வீட்டுக்கே உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே நீ செய்கிற ஒவ்வொரு செயலிலும் என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும். சமீபமாக நீ செய்த உதவியும் காணிக்கையும் உன் பக்தியின் சின்னம். அது ஒருபோதும் வீண் போகாது. மனிதர்களுக்கு உதவி செய்வதோட நீ எனக்காக ஒரு ரூபாய் காணிக்கையை கொடுத்தாலும் அந்த காணிக்கையின் நன்மையின் மூலமா உன் வாழ்க்கை மலரும். நீ திட்டம் போட்டபடி எல்லா காரியங்களையும் சிறப்பாக நான் உனக்கு நடத்தி தரேன். உன் முகத்தில் புன்னகை மலரும்படியும் வாழ்வில் மகிழ்ச்சி நிலச்சி இருக்கும்படியும் கூட இந்த வராகி அம்மா செய்ய போறேன். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கைக்கான நன்மையை நடத்தி தருவேன் என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கையில ஒளியும் உறுதியும் நிறைஞ்சு புது காலம் வரப்போகுது. நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் பதில் சொல்ல போறேன். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டமும் துன்பமும் இப்போ உன்னை வலிமையான ஆளாக மாத்திருக்கு. நீ எதை நினைச்சு அழுதியோ அதன் மூலமாகவே உனக்கான நல்லதை செஞ்சு தரப்போறேன். உனக்கு ஆறுதலாக நான் இருந்து உனக்கான மாறுதலை வரவழைக்கிறேன். வாழ்க்கையில நீ எதை இழந்தோம் என நினைத்து வருத்தப்பட்டாயோ அதை மீண்டும் உன் கைகளில் நான் கிடைக்க செய்கிறேன். இப்போது உன் வாழ்க்கைக்கான ஒரு புது தொடக்கத்தை கொடுக்க போறேன். நீ இழந்தது எதுவுமே உன் வாழ்க்கைக்கான முடிவு இல்லை என் செல்லமே. நீ இழந்தது எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக தான் தேவையில்லாத விஷயங்களை இழக்கும்படியா நான் செஞ்சேன். இப்போது உன் வாழ்க்கையில மாற்றத்தை வரவழைப்பேன். நீ இழந்ததை விட பெரியதை அடைவாய். நான் உனக்குள்ள கொடுத்திருக்கக்கூடிய என்னுடைய அருளால நீ மனசுல வலிமையான ஆளாக மாறுவாய். என்னை முழுமையாக நம்பும் உனக்கு நானே வழிகாட்டியாக இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படியும் நான் செய்ய போறேன்.
நீ எதிர்பார்த்த தீர்வுகள் உன் பிரச்சனைகளுக்கு முடிவாக வந்து சேரும். இதுவரைக்கும் என்ன செய்யறது எப்படி செய்யறதுன்னு தெரியாம மனசுல குழம்பிக்கிட்டே இருந்த விஷயங்கள் அத்தனையும் தெளிவுபடுத்தி உனக்கான நல்ல வழியை காட்டுறேன். உன் மனசை நோகடித்த எல்லா விஷயங்களும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என் செல்லமே. உன் வாழ்க்கை இப்போ நல்லபடியாக மாறும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். எப்போதும் நீ கவலையாக இருந்தீனா உன் குடும்பத்துல உள்ளவங்களும் அதை பார்த்து வருத்தம் அடைவார்கள். அதனால நீ எப்போதும் முகத்தை சிரிப்பா மகிழ்ச்சியா வச்சுக்கோ. நானும் நீ மகிழ்ச்சியா மன நிம்மதியோட வாழ்வதற்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை உனக்காக நடத்தி தர்றேன். என் துணையோட நீ கண்டிப்பா ஜெயிப்பாய் என் செல்லமே. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக வெற்றிக்குரிய நாளாக மாறப்போகுது. என் ஆசீர்வாதமும் என் துணையும் உனக்கு இருக்கும்போது இனிமே எப்போதும் மகிழ்ச்சி நிறைஞ்ச நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ முடியும். உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றம் வந்துக்கிட்டே தான் இருக்கு. உனக்காக பல அற்புதங்களை நான் நடத்த போறேன். இத்தனை நாளா நீ பொறுமையோட காத்திருந்தது எதுவும் வீண் போகாது. இனிமே நீ எதிர்பார்த்த நன்மைகளை உன் வாழ்க்கையில வரும்படி நான் செய்கிறேன். உன் மனசுல இருந்த நல்ல எண்ணங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றா நான் நிறைவேற்றி கொடுக்குறேன். நீ கேட்காமலேயே இனிமே உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும் என் செல்லமே. உன்னுடைய பக்தி உன் கண்களில் தெளிவாக ஒளிர்கிறது. எந்த கேள்வியும் என்கிட்ட வந்து கேட்காம என் வராகியம்மா எனக்கு நல்லது செய்வாங்கன்ற நம்பிக்கையோட என்னை நாடி தேடி வந்தாய் அல்லவா? நீயாகவே தப்பு செய்யும் போதும் தவறு உன் வாழ்க்கையில நடக்கும் போதும் என்னை காப்பாத்துமா தாயேன்னு என்கிட்ட வந்து நின்ன அந்த குரலுக்கான பதிலாகத்தான் உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுக்க போறேன். மாயத்தின் பிடியிலிருந்து உன்னை முழுமையாக விடுவிப்பேன் என் செல்லமே. உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையற்ற குழப்பமான சிந்தனைகளை நீக்கிவிடு. ஏன்னா தேவையில்லாத விஷயங்களை நீ யோசிக்கும் போது உன் மனசு குழம்பும் போது அந்த சிந்தனைகள் உன் உடலை வருத்தி எடுத்து உன் ஆற்றலையும் உறிஞ்சிவிடும். அதனாலதான் எதை யோசிச்சும் குழம்பாதன்னு சொல்றேன். உன் ஆற்றலை உறிஞ்சும் தேவையற்ற விஷயங்களை தூக்கி போடு. எப்போதும் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தனை செய். உன் ஒவ்வொரு நம்பிக்கையையும் பக்தியையும் இந்த வராகி அம்மா அர்த்தமுள்ளதாக ஆக்கி காட்டுறேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில ஒரு புது ஒளியை நானே பரப்புவேன் என் செல்லமே. என் அருளால இனிமே உனக்கு நல்லது நடக்கும்படியும் உனக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். உனக்கான வெற்றியின் தொடக்கமாக உன் வாழ்க்கை புதுசா மலரப்போகுது.
கர்ம வினையின் தாக்கம் வலுவாக இருந்ததால இத்தனை நாளா நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட. எதை செஞ்சாலும் ஒரே சிக்கலும் பிரச்சனையுமாக இருந்தது. என்ன நடந்தாலும் நீ பொறுமையோடும் இருந்தாய். அதனால தான் இப்போது இந்த வராகி அம்மா அதுக்கு பரிசு கொடுக்கும் விதமாக உன் பொறுமைக்கு பரிசாக பொக்கிசமான வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் இனி வெற்றியாக மாறப்போகுது. உன் வாழ்க்கைங்கிற போர்க்களத்துல நீ அமைதியாக இருந்தாலே இந்த வராகி அம்மா உன்னை சூழ்ந்திருக்கும் நெருப்புகளை அணைச்சிருவேன். உனக்கு எதிராக இருந்தவர்கள் தங்களது தவறுகளை உணர்ந்து திருந்துவார்கள். இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமாகவும் அமைதியும் நிம்மதியும் வெற்றியும் கலந்த வாழ்க்கையாகவும் இருக்கும்படி நான் செய்கிறேன். எதை நினைச்சும் பயப்படாதே. பயம் வந்து உன் மனசை சுற்றும் போதெல்லாம் நீ என்ன நினச்சிக்கோ, இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து உன்னை எழுப்பி உன் வாழ்க்கைக்கான ஒளியேற்றி வழிகாட்டுறேன். எப்போது பயம் வந்தாலும் இந்த வராகி அம்மா மீது நம்பிக்கையை அதிகப்படுத்து. என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. அதன் மூலமா உன் திறமையும் ஆற்றலும் நம்பிக்கையும் 10 மடங்கு பெருகும். பயமில்லாத மனம் என்பது என் அருளால் நிறைந்த மனம். அந்த மனசுக்குள்ள நானும் உறைந்து கிடப்பேன் என் செல்லமே. உன் நெஞ்சத்தை உறுதியால நிரப்பு. சந்தேகம் வந்துச்சுன்னா அதை தள்ளி விட்டுட்டு தெளிவாக சிந்தனை செய். எப்போதும் நீ நிம்மதியா இருந்தாதான் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் ஊர் உலகத்துல உள்ளவங்க உன்னை பத்தி என்ன சொன்னாலும் நீ எதற்காகவும் மனம் தளர வேண்டாம். உன் வாழ்க்கை என் கைகளில் தான் இருக்கிறதே தவிர மற்றவங்க பார்வையில இல்லை. என் கைகளில் இருந்து உனக்கான பரிசு கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் நல்லபடியா நானே ஒப்படைப்பேன். உன் உள்ளத்தில் குடியிருக்கும் இந்த வராகி அம்மா உனக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக, ஆற்றலாக, வெற்றியாக, அழகாக உனக்கான வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கி கொடுப்பேன். இப்போது நீ எந்த முயற்சி செய்தாலும் அதில் உனக்கு முன்னேற்றம் உண்டாகும். உன் முயற்சியை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு உன்னை வரவேற்பார்கள். நீ சொல்றது சரின்னு எல்லாரும் உன்னை ஏத்துக்க ஆரம்பிப்பாங்க. உன் வாழ்க்கையே ஒரு பிரகாசமான வெற்றி ஒளியாக மாறப்போகுது. நீயும் அந்த உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் உனக்குள்ள கொடுத்துக்கிட்டு அதை பிடிச்சிக்கிட்டே வாழ்க்கையில வெற்றி பெற்று பெரிய உயரத்துக்கு வர தயாராகு. உன் முயற்சி ஒருபோதும் வீண் போகாது. நிச்சயம் என் அருளால உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். இத்தனை நாளா நீ அனுபவிச்ச துன்பங்கள் எல்லாமே இப்போது மெதுவாக விலகி போக போகுது. நீ சுமந்த வேதனைகள் அனைத்தும் நிம்மதியாக மாறும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்பாக நீ உயர்ந்து நிற்பாய் என் செல்லமே.
நீ வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க முன்பாக நீ சிறப்பாக வாழ்ந்து ஜொலிக்க தான் போற. உன் முகத்தில் மீண்டும் புன்னகை மலரும்படி இந்த வராகி அம்மா செய்வேன். இனிமே உன் வாழ்க்கையில இன்பமும் அமைதியும் நிரம்பும்படி என் அருளால உனக்கான அழகான வாழ்க்கையை அமைச்சு தருவேன். உன் வாழ்க்கையே புதுசா மாறப்போகுது, புதுசா மலரப்போகுது. உன் மனதில் இருக்கும் துயரத்தையும் கவலைகளையும் துரத்தி அடிச்சு உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை நல்லபடியாக சந்தோஷம் தரும் விதமாக சர்வ நிச்சயமாக நான் நடத்தி கொடுக்க போறேன். உன் மனதை குளிர்வித்து உன் முகத்தை சந்தோஷப்படுத்தி உன் வாழ்க்கையில இனி துன்பமே இல்லாத அளவுக்கு இன்பங்கள் நிறைஞ்ச நிரந்தரமான நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு கொடுக்க போறேன். மகிழ்ச்சி எப்போதும் உன் வாழ்வில் இருக்கும்படி நான் பரிசு கொடுப்பேன் என் செல்லமே.